எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கே பாருங்கள் தொண்டை கட்டின மாதிரி இருக்குது. கரெக்டாக வீடியோ எடுக்கும்போது தான் தொண்டை கட்டுது. ஒரு மாதிரியாகவே கிளைமேட் மாறுதுங்களா? 8-9 மணி ஆனால் கூட வெளியே வந்து பார்த்தீங்கன்னா பனி வந்து ஃபுல்லாக இருக்குது. நம்ம வந்து காலையில் எழுந்து செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்ற வெளியே போகிறதுனால கோல்டு ஆகிட்டு தலை பாரமாக இருக்குது. மெயின் அப்பாவுக்கு வந்து 2 நாளாகவே அவர் தலை பாரமாக இருக்குது, மூக்கில் தண்ணி மாதிரி ஒழுகுது, இதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணு பண்ணுன்னு சொல்லிட்டு கேட்டே இருக்கிறார். ரொம்ப ஈஸியான டிப்ஸு தான். எப்போ எங்களுக்கு அந்த மாதிரி கோல்டு ஆகுது, மூக்கில் தண்ணி மாதிரி ஒழுகுது, தலை பாரமாக இருக்குன்னா உடனே வந்து இதை நாங்கள் செஞ்சுடுவோம். நாங்கள் இங்கே பாருங்கள், ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். பாதி பாத்திரம் ஸ்டவ் பற்ற வச்சுட்டேன். தண்ணி வந்து நல்லா காயட்டும், அதுக்குள்ளே நம்ம பேசிக்கலாம். அந்த மாதிரி யாருக்காவது, அதாவது இந்த குளிர்காலத்தில் இப்போ தை மார்கழி வரைக்கும் நம்ம இப்படி தான் இருக்கும், பனி அதிகமாக இருக்கும், அப்பப்போ மழை பெய்யுது, கிளைமேட்டு மாறுறதுனால இந்த புருவம் கிட்டவும் இங்கெல்லாம் வந்து ஒரு மாதிரி இழுக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா நிச்சயமாக அது கோல்டு தான். கோல்டு இருந்தால் தான் அந்த மாதிரி நமக்கு வந்து இங்கே ஃபுல்லாக தலை வலிக்கும். இதெல்லாம் வேறு மண்டைக்குள்ளே வேறு பக்கம்லாம் தலை வலிக்குதுன்னா அது வேறு ஏதோ பிரச்சனை நமக்கு தெரியும். ரொம்ப ஈரமாக இருந்தால் மட்டும் இந்த கழுத்து நரம்பெல்லாம் இழுக்கும், இந்த புருவங்கிட்ட வலிக்கும், இங்கே வலிக்கும் தலைவலி. அப்படி இருந்ததுன்னா ஒரு கப்பு ராகி மாவு, கேழ்வரகு மாவு, ராகி, கேழ்வரகு மாவு, ragi maavu, அது ஆரிய மாவு, இந்த மாதிரி நிறையா சொல்லுவாங்க.
நம்ம ஊர் பக்கம் கேழ்வரகு மாவுன்னுவாங்க, கேழ்வரகு மாவு. இங்கே ராகி மாவு. ஆனாலும் எதனா சொல்ல ஆரிய மாவு. சேலம் பக்கம் போனால் ஆரிய மாவு.
நம்ம களி செய்வோம் இல்லையா, அந்த மாவு தான் ஆரிய மாவு. அது ஒரு கப்பு எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஒரு பாதி, அதாவது ரொம்ப அகலமாக இருக்கிற பாத்திரம் எடுக்காதீங்க, கொஞ்சம் சின்னதாக அகலம், இந்த மாதிரி அகலம் வந்து கம்மியாக இருக்கணும். ஒரு பாதி அளவு தண்ணி எடுத்துகிட்டு ஒரு கப்பு ஆரிய மாவு போட்டு தண்ணி நல்லா கொதிக்கணும். அதுக்கப்புறம் இந்த ஆரிய மாவு போட்டு நம்ம ஆவி பிடிச்சுன்னு வச்சிங்களா, அவ்வளோ சூப்பராக கேட்கும். நல்லா தண்ணி மூக்கில் வாயில் எல்லாமே அப்படியே சளியாக இருந்தால் கூட கரைஞ்சி வாய் வழியாக வந்துடும். அந்த அளவுக்கு நல்லா சூப்பரான இதுதான். அப்படியும் அதுக்கு மேலேயும் நமக்கு ரொம்ப தலைவலிக்குதுன்னா அந்த ஆரிய மாவு நம்ம நல்லா கெட்டியாக பிசைஞ்சிட்டு இங்கெல்லாம் பத்து போட்டு விட்ருங்க. அதுவும் ஈரத்தை வந்து நல்லா இழுக்கும். அது இந்த உச்சியெல்லாம் ஜன்னிலாம் வைக்குதுன்னா அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. இந்த இடத்துல அப்படியே வடை மாதிரி தட்டி விட்ருவாங்க தலையில், அந்த ஈரம் வந்து நல்லா இழுத்துக்கும். ரொம்ப சூப்பரான டிப்ஸ் இது. தண்ணி நல்லா காயட்டும். பாருங்கள், தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நான் ஒரு 100 கிராம் மாவு வந்து சேர்த்துக்கிறேன். மாவு நம்ம சேர்த்ததுக்கப்புறம் அது நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும். அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணலாம், ஒரு 2 பெட்ஷீட்டு ஒரு கம்பளி எல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா செட் பண்ணி வச்சுங்க. நமக்கு யாருக்கு ஆவி பிடிக்கிறோமோ அவங்கள வந்து உட்கார வச்சுட்டு இதை அவங்க மூஞ்சிக்கு நேராக வச்சுட்டு ஃபுல்லாக கவர் பண்ணிடணும். கம்பளி பெட்ஷீட் எல்லாம் நாங்கள்லாம் வந்து 4-5 போடுவோம். ஃபுல்லாக சுற்றி வச்சுட்டு அந்த காற்று வெளிக்காற்று உள்ளே போகாமல் நல்லா இது கொதிக்க சூடாக இருக்கும் போதே நம்ம ஆவி பிடிக்கும் போது ஃபுல்லாக தண்ணி எல்லாம் தலையில் இருக்கிற எவ்வளோ தண்ணி சேர்ந்துருந்தாலும் எல்லாமே வந்து வந்துடும். இந்த ஆரிய மாவு ஈரம் வந்து பளிச்சுன்னு விட்டு போயிடும். உடம்பு வந்து நல்லா சூப்பராக இருக்கும், நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ நல்லா கொதிக்குது. இப்போது இதை நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட பேசிட்டு அப்பாவுக்கு டக்குன்னு ஆவி பிடிக்கணும். நான் இந்த மழை காலத்துக்கு இந்த மாதிரி தலை கோல்டு, தலை பாரமாக இருக்குன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம்லாம் நம்ம வீட்டிலேயே செஞ்சுட்டா உடம்புக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், அப்பாவை தான் இப்போ பிடிக்க போகிறார் ஆவி.
ஃபுல்லாக இந்த மாதிரி வந்து பெட்ஷீட் கம்பளிலாம் போட்டு மூடிடுங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு திருப்பி திருப்பி தலையை வந்து திருப்பி கழுத்து பின்னாடி எல்லாம் திருப்பி திருப்பி கொடுத்தீங்கன்னா சூப்பராக அந்த ஈரெல்லாம் போயிட்டு தலைபாரெல்லாம் குறைஞ்சிடும். பாருங்க எப்படி வேர்த்து கொட்டி தொடச்சிட்டாரு இவர் இல்லையா? துடைக்கக்கூடாது, துடைக்காம இருந்தால் ஃபுல்லாகவே ஊற்றும்.
வேறு இப்படி வலிச்சிட்டேன் நான்.
அப்படியே எப்படி என்ன குளிச்ச மாதிரிங்கிற.
அதான் சூடுண்ணா கொஞ்சமாக.
சரி சரி, இதே மாதிரி நீங்களும் பண்ணுங்கள்.